நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது நேசகானம் இணைய வானொலி உலக தமிழர்கள் கலை மேடை.
உலக தமிழர்களின் கலைஞர்.
தமிழர்களா? ஓகே
தகுதி.
ஓகே.
ஹாய், ஹலோ, வணக்கங்க. இது நம்ம நேசகானம் இளைய வானொலி உலக தமிழர்களின் கலை மேடை. பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய் பாய்.
கேளுங்க கேளுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர்.
ஐயா, இது நான் சொல்றேன் இதை.
ஒரு வார்த்தையில பார்க்க முடியாது.
சரி, ஓகே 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 ஓகே, போலாம் போலாம் போலாம். ஓகே, ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம நேசகானம் இளைய வானொலி உலக தமிழர்களின் கலை மேடை. கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க, பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க, சொல்லுங்க, சொல்லிக்கிட்டே இருங்க.
நான் உங்க அமுதம், நான் உங்க அமுதம்.
நன்றி, வணக்கம். நான் உங்க அமுதவாணன். நன்றி, வணக்கம். Thank you, thank you, thank you. Bye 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 bye.
அப்படியே தலைவர்கிட்ட சிம்பு சிம்புட்ட
எதுக்கு நான் வம்பு?
Relay relay comedy தான்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்க சிம்பு மதன் பேசுறேன். ஆமா, இது உங்கள் நேசகானம் இணைய வானொலி உலக தமிழர்களின் கலை மேடை. கலக்குறோம், ஜெயிக்கிறோம்.
கேளுங்க.
கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர், கலக்குறீங்க சார். அப்படியே அதுலயே ஊறிட்டாரு சார்.
இதுல ஊறிட்டார்.
இது நேச கானம் இணைய வானொலி, உலகத் தமிழர்களின் கலை மேடை. Thank you.